அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சுத்தப்படுத்தும் பொருட்களால் நாய்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து. பொதுவாக வந்து நம்ம ஒரு வீட்டில் வந்து ஒரு நாய்க்குட்டி வந்து உணவு சாப்பிடல, ஒரு சாப்பிட்ட உணவு வந்து வாந்தி எடுத்துச்சு, இல்லைன்னா வந்து பேதியாச்சு அப்படி சொன்னால், நம்ம வந்து ஏற்கனவே என்ன சாப்பிட்டது உணவு, அந்த உணவோட நம்ம தொடர்புபடுத்தி பார்ப்போம். அந்த உணவு ஒத்துக்கலையோ, அதனால தான் வாந்தி வந்துச்சோ பேதியாச்சோ அப்படின்னு. ஆனால் நம்ம கூடவே பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், நம்ம பயன்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சுத்தப்படுத்தும் பொருள். இப்போ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி எதெல்லாம் வந்து நாய்களுக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வரக்கூடியது அமோனியா. பெரும்பாலான தரை சுத்தப்படுத்தும் பொருட்கள்லையும் கிளாஸ் போன்றவற்றை சுத்தப்படுத்தும் பொருள்லையும் அமோனியா கலந்திருக்கும். இந்த அமோனியாவானது நாய்களின் வாய், நுரையீரல் குழாய், இரைப்பை குடல், இரைப்பை இது எல்லாத்துலேயுமே வந்து எரிச்சலை உண்டாக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ப்ளீச். இந்த ப்ளீச் வந்து நாய்களுக்கு வாய் மற்றும் தொண்டை பகுதியில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக கழிவறையை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்கள். கழிவறையை சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய ரசாயனம் நாய்களுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். நான்காவது, அவன் வைத்திருக்கிற வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அவன் கிளீனர்ஸ். இந்த அவன் கிளீனர்ஸில் லை இல்லைன்னா காஸ்டிக் சோடா அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கும். இது வந்து நாய்களுடைய வாய்க்கும் வயிற்றுக்கும் பெரும் பாதிப்பை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் உரமருந்துகள். இந்த உரமருந்துகள் வந்து நாய் ஒருவேளை உட்கொண்டு விட்டால் அதுக்கு வந்து வயிற்றுக்கோளாறு ஏற்படலாம், நுரையீரலில் பாதிப்புகள் ஏற்படலாம், மூச்சு விட முடியாமல் போகலாம், அல்லது உள்ளுறுப்புகளில் வந்து கடும் சேதாரம் ஏற்படலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னான்னா பூச்சிக்கொல்லி மருந்து. எலி போன்ற இதை கொல்றதுக்கோ இல்லைன்னா தோட்டத்தில் வரக்கூடிய பூச்சிகளை கொல்றதுக்கோ நம்ம பயன்படுத்தக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து நாய்களுக்கு வெகு ஆபத்தானவை. இதன் மூலம் வந்து நாய்களுக்கு வந்து பேதி ஏற்படலாம், இல்லைன்னா தசை வந்து கடுமையாக பிடித்து கொள்ளலாம், அல்லது மாரடைப்பினால் மரணமும் சம்பவிக்கலாம். கடைசியாக பார்த்தா ஆன்டிஃப்ரீஸ். இந்த ஆன்டிஃப்ரீஸ் அப்படிங்கிறத வந்து நம்ம வண்டியில் இருக்கிற இன்ஜினுக்கு வந்து பயன்படுத்தக்கூடியது. அதனால் இது பெரும்பாலும் வீட்டுக்குள்ளே இருக்கவோ சிந்தவோ வாய்ப்பில்லை. ஆனால் வீட்டுக்கு வெளியில் நம்ம வண்டியை கரேஜில் நிறுத்தியிருக்கோம் அப்படின்னா அந்த தரையில் இது சிந்தி இருந்தாலும் கூட நாய்களுக்கு வந்து அதை நோக்கி போய் குடிக்க தோணும். அந்த மாதிரி வந்து அதை எடுக்கும்போது 2 டீஸ்பூன் எடுத்தால் கூட போதும், அது நாய்களுக்கு படு மோசமான விளைவை ஏற்படுத்தும். உடனடியாக மருத்துவ உதவி கிடைச்சி நம்ம வந்து அதுக்கு உரிய சிகிச்சை பெற்றுக்கிட்டோம் நாய்க்கு அப்படின்னு சொன்னாலும் கிட்னி வந்து சிறுநீரக செயலிழப்பு நேரிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதனால் வீட்டில் சுத்தப்படுத்தும் பொருட்களில் நாய்களுக்கு ஒவ்வாத பொருட்கள் இருந்தால் அத்தகைய பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டாம். பெட் ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராடக்ட்ஸை மட்டுமே நம்ம வந்து பார்த்து வாங்கலாம்.
அப்படி இல்லை, நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை பயன்படுத்தி ஆகணும், அது நாய்களுக்கு நல்லதில்லை அப்படின்னா அதை பயன்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில் நாய்கள் அந்த இடத்துக்கு வராமல் பாதுகாக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.